Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு எவ்வளோ நல்லது அப்படின்றது உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். இரும்பு சத்து கீரையில் பொதுவாக எல்லா கீரையிலையும் இரும்பு சத்து இருக்குது. பட் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு நாளாவது ஜஸ்ட் நம்ம செஞ்சு பார்த்தே ஆகணும் கண்டிப்பாக எல்லாருக்கும். ஏன்னா எல்லோரும் இப்போல்லாம் வந்து மொபைல் அது இது நிறைய யூஸ் பண்ணுறாங்க, லேப்டாப் அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து இது வாரத்துக்கு ஒரு நாளாவது நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், எல்லாருமே சாப்பிட்ணும். பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கட்டை எடுத்து நான் ஆஞ்சி நல்லா கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி 3 தடவை வாஷ் பண்ணணும். அந்த எந்த கீரை இருந்தாலும் நம்ம 3 தடவை வாஷ் பண்ணிக்கணுங்க. நான் அது மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். பொடியாக அதை கட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறமே தக்காளி ஒரே ஒரு தக்காளி மட்டும் போதும் கூட்டுக்கு, ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. ஸோ ஒன்று போதும். 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் தாளிக்கிறப்ப நம்ம ஒரு காஞ்ச மிளகா வேறு போடுவோம். ஸோ நான் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து கூட்டுக்கு தேவையான பாசி பயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சிறு பயிறு, அதை வந்து நம்ம இப்போ வந்து ஒரு கப்பு நான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவி இதை நம்ம வந்து வேக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி, 2 ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது, குழம்பு மாதிரி செய்ய போகிறது கிடையாது இல்லைங்களா, கூட்டு மாதிரி. அதனால் இந்த பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி பாருங்கள், ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம பச்சை பயிரை வேக வச்சிடலாம். அது வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளே நம்ம கீரையை கட் பண்ணிடலாம். பாருங்கள், பச்சை பயிர் வந்து நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வேக போட்டுடலாம். நல்லா வேகட்டும். ஒரு பச்சை பயிர் வந்து ஒரு அரை பதத்துக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வேகட்டும். கீரையை மூடி வைக்காதீங்க, பச்சை பயிர் இருக்கனால பொங்கும் அடிக்கடி. ஸோ வந்து இப்படியே வச்சுருங்க. பாருங்கள், கீரையை மூடி வைக்கக்கூடாது, எதுவும் மேலெல்லாம் பூச்சியெல்லாம் விழக்கூடாது. நான் இந்த மாதிரி பாதி மூடி வச்சுருக்கிறேன். கீரை நல்லா கீரை போடுறதுக்கு முன்னாடி பச்சை பயிர் போட்டோம் இல்லைங்களா, அது பாருங்கள் நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு பாருங்கள் பச்சை பயிறு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம கீரையை போட்டுடலாம். நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கீரையை, அதை இப்போ போட்டுடலாம், ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீரையை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி பாதி திறந்த மாதிரியே நம்ம மூடி வைக்கலாம். நல்லா வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், கீரையும் பச்சை பயிரும் நல்லா தேவையான அளவு நல்லா வெந்துருச்சு குழைய. இந்த நேரத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம சீரகம் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அது பொரிஞ்சு வந்தோடனே ஒரு காஞ்ச மிளகாய் நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறட்டும். இதுவும் இதானோன்னா நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடலாம். பச்சை பயிர் வாய்வு இல்லைங்களா, ஸோ பெருங்காயம் ஆட் பண்ணால் வாசனையாகவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை கீரையில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தாளித்து கொட்டிட்டு இந்த பாருங்கள், இதில் இது பண்ணி நம்ம போட்டுக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம தாளிச்சதுலேயே கொஞ்சம் அதை சேர்த்து போடுறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சு நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிட்டால் சூப்பராக இருக்கும். தாளிச்சாச்சு. தேங்காய் பூ போட்டு நம்ம இதை இறக்கிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. பாடுவாங்க பொன்னாங்கண்ணி கீரைக்கு. அது மாதிரி கண்ணுக்கு அவ்வளோ சிறப்பானது. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பொன்னாங்கண்ணி கீரை ரெடி ஆயிடுச்சு. சமையலில் பிகினர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, புதுசாக கற்றுக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ முக்கியமாக போட்டிருக்கிறேன். பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு கண்ணுக்கு நல்லது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோடு மீட் பண்ணுவோம். Okay, thank you friends.